பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அறிவுரைகள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனித குலத்திற்கு கூறிய அறிவுரைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருந்தும். வாருங்கள் நண்பர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய சில முக்கிய அறிவுரைகளை நாமும் கேட்போம். உங்கள் கடமைகளை பற்றின்மையுடன் செய்யுங்கள். நீங்கள் எந்த செயல்களை செய்தாலும் அதனை வெறுப்பு இல்லாமல் அன்போடு செய்யுங்கள். ஆனால் அதற்கான பலனைப் பற்றி எப்போதும் கவலைப்படக்கூடாது. இதுவே கர்ம யோகா ஆகும். செயல்கள் சுயநலமின்றி செய்யும் போது வெற்றி அல்லது தோல்வியைப் பற்றி கவலைப்படாமல் அவை செய்யப்படுகின்றன. உங்கள் கடமையை செய்யும் உரிமை உங்களுக்கு உண்டு. ஆனால் அதற்கான பலனின் உரிமை உங்களுக்கு இல்லை. ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துங்கள். ஆசைகள் மற்றும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதின் முக்கியத்துவத்தை உணருங்கள். ஆசைகள் மற்றும் உணர்ச்சிகள் கட்டுப்பாடின்றி இருந்தால் துன்பத்திற்கு வழிவகுக்கும். சுய கட்டுப்பாட்டின் மூலம் ஒருவர் உள்ளார்ந்த அமைதியை அடைய முடியும். ஆசையும் கோபமும் ரஜோகுணத்திலிருந்து வரும். அவை திருப்தி அடையாதவைகளாகவும் ஆபத்தான பகைகளாகவும் இருக்கும். வெற்றி மற்றும் தோல்வியில் சமநிலை. உங்களின் வெற்றி மற்றும் தோல்வியில் உங்கள் மனதை ஒரே மாதிரியான நிலையில் வைத்திருங்கள். அதனால் உங்கள் மனம் சஞ்சலம் இல்லாமல் அமைதியாக இருக்கும். உங்களின் இந்த மன அமைதி வாழ்க்கையின் உச்சநிலைகளையும் தாழ்நிலைகளையும் கடக்க மிகவும் முக்கியம். உங்கள் கடமையைச் செய்யுங்கள். வெற்றியிலும் தோல்வியிலும் பற்றற்றவராக இருங்கள். இந்த சமநிலைதான் யோகா எனப்படும். அறிவை பின் தொடருங்கள். அறிவின் முக்கியத்துவத்தை உணருங்கள். அறிவின் மூலம் ஒருவன் தன்னுடைய சுயம் மற்றும் இறை நிஜம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இறை நிஜம் பற்றி தெரிந்து கொண்ட ஒருவன் ஆத்ம விடுதலையை அடையலாம். இந்த உலகில் அறிவைப் போல தூய்மையான ஒன்று இல்லை. யோகத்தை பயிற்சித்து மனதை பரிசுத்தமாக்கிய ஒருவர் தானாகவே உண்மையை பார்க்கிறார். இறைவனுக்கு பக்தி செலுத்துங்கள். பக்தி யோகா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பக்தி யோகத்தை பரிபூரணமான மகிழ்ச்சிக்கு வழிகாட்டும் உயர்ந்த பாதையாக கருதுகிறார். தூய பக்தி மற்றும் சரணாகதியால் ஒருவர் இறைவனுடன் இணைந்து நிரந்தர அமைதியை அடைய முடியும். அனைத்து தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னிடம் சரணாகதி அடையுங்கள். நான் உங்களை பாவத்திலிருந்து விடுவிக்கிறேன். அஞ்சாதீர்கள் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்லி இருக்கிறார். தர்மத்தை பின்பற்றி அதன்படி வாழுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நன்னடத்தை மற்றும் தர்மத்தை கடைபிடித்து சிறப்புமிகு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். தர்மத்தை பின்பற்றி நடப்பது ஒவ்வொரு மனிதனின் முக்கிய கடமைகளில் ஒன்று. தர்மத்தை மீறி அதர்ம வழிகளை பின்பற்றுவதால் தான் மனிதன் பல துன்பங்களுக்கு ஆளாகிறான். மாறாக தர்மத்தை பின்பற்றி நடப்பதால் மனிதர்களிடம் தனிப்பட்ட மகிழ்ச்சியையும் அதன் மூலம் சமூக நன்மையையும் அது உருவாக்கும். தர்மம் தாழ்ந்துவிட்டால் அநியாயம் மேலோங்கினால் நான் அவதாரம் எடுப்பேன். நல்லவர்களை பாதுகாத்து தீயவர்களை அழித்து தர்மத்தை மீண்டும் நிலை நிறுத்துவேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறி இருக்கிறார்.
இறப்பு குறித்த பயத்தை விட்டு விடுங்கள். இந்த உலகில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும் இறந்தே ஆக வேண்டும். இதற்கு யாருமே விதிவிலக்கல்ல. ஆகையால் இறப்பு குறித்து எப்போதுமே சிந்தித்து ஒருவர் பயத்துடன் வாழக்கூடாது. ஆத்மா நித்தியமானது. பிறப்பும் இறப்பும் அதன் மீது பொருந்துவதில்லை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு போதிக்கின்றார். இது இறப்பின் பயத்தை தாண்டி ஒருவர் வாழ்க்கையை நோக்கத்துடன் வாழ உதவுகிறது. ஆத்மாவிற்கு பிறப்பு அல்லது இறப்பு இல்லை. அது பிறக்கவில்லை, பிறக்காது, பிறக்கப்போவதில்லை. அது பிறவி இல்லாதது, நித்தியமானது மற்றும் நிரந்தரமானது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறி இருக்கிறார். ஆகவே இறப்பு குறித்து எப்போதுமே பயம் கொள்ளாதீர்கள். இந்த உலகில் வாழ்வதற்கு பணம் மிக அவசியம். இந்த கலியுகத்தில் சொந்த பந்தங்களை விட சொத்துக்களின் மேல் உள்ள ஆசை அளவிடவே முடியாது. பெரும்பாலான மனிதர்களின் ஆசை நிறைய சொத்துக்களை சேர்க்க வேண்டும், பொருளாதார வசதிகளுடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன்னுடைய வாழ்நாளின் பெரும்பகுதியை நிஜமான வாழ்க்கை வாழாமலே இறந்து விடுகிறான். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பொருளாதார பற்று இல்லாமல் இருங்கள் என்று அறிவுறுத்துகிறார். பொருட்கள் மற்றும் உலகியலான இன்பங்களில் பற்று ஏற்படுவதால் துன்பம் உருவாகும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அறிவுறுத்துகிறார். ஒருவர் பொருளாதார வெற்றியில் மட்டும் மனநிறைவை தேடக்கூடாது என்றும் கூறுகிறார். உணர்ச்சி பொருட்களில் மனதை செலுத்தி ஆழமாக பதிய வைத்தால் அதில் பற்று உருவாகும். பற்றிலிருந்து ஆசை வருகிறது. ஆசையிலிருந்து கோபம் வருகிறது. அதனால் பொருளாதார வெற்றியில் மட்டுமே ஒரு மனிதன் மன நிறைவை அடையக்கூடாது. பொருள்களை சம்பாதித்தாலும் அதன் மீது பற்று இல்லாமல் வாழ பழகினால் அவனுக்கு துன்பம் என்பதே நேராது என்பதைத் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு போதிக்கின்றார். ஆகையால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் பொருள் மீது மிக அதிகமான பற்று வைக்காதீர்கள். சுயநலமில்லாத சேவை செய்யுங்கள். சுயநலமில்லாத சேவை செய்து உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். சுயநலமில்லாத சேவை செய்பவர்கள் ஒரு ஞானியாக உருவெடுக்கிறார்கள். தனிப்பட்ட பலனை எதிர்பாராமல் பிறருக்கு உதவுவதில் மனநிறைவை காணலாம். ஞானிகள் தங்களை பற்றி சிந்திக்காமல் உலக நன்மைக்காகச் செயலில் ஈடுபடுகின்றனர் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறி இருக்கிறார். அகங்காரத்தை தவிருங்கள். ஒருவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் அகங்காரத்தை தவிர்க்க வேண்டும். அடக்கமாக இருப்பது ஒருவர் ஆன்மீகமாக உயர உதவுகிறது. அகங்காரம் இல்லாதவராகவும் பற்று அற்றவராகவும் இருந்தால் அவனின் செயல்கள் எந்த குறையும் இல்லாமல் நடைபெறும். மற்றவர்களுடன் ஒப்பிடாமல் உங்களின் வாழ்க்கை பாதையில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொருவரின் வாழ்க்கை பயணம் தனித்துவமானது. நம் வாழ்க்கையை மற்றவரின் வாழ்க்கையுடன் ஒப்பிடுவது அசாதாரணமான துன்பத்தை உருவாக்கும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு போதிக்கின்றார்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அறிவுரைகள் கேட்டு அதன் படி நடந்து அவனிடம் சரணாகதி அடைந்து அனைவரின் வாழ்க்கையும் சிறக்கட்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய சானலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யவும். மேலும் பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். இதனால் நான் பதிவிடும் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் தவறாமல் பார்க்க உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.